உம்பர்தரு தேனுமணி விநாயகப் பெருமானுக்குரிய திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, கற்பக விநாயகமூர்த்திக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. உம்பர்தரு தேனுமணி கசிவாகி ஒண்கடலில் தேனமுத துணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் என்றனுயிர்க்காதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காகவன தணைவோனே, தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே. அம்பர்தமக்கான நிலை அன்பர்தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே, ஐந்து கரத்து ஆனை முக பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இந்த திருப்புகழுக்கு உண்டான பொருள் விளக்கம்: விண்ணவர் உலகில் உள்ள கற்பகமாதிய மரங்கள், காமதேனு, சிந்தாமணி இவைகளைப் போல ஈதற்கு என் உள்ளம் நெகிழ்ந்து ஒளிவீசும் கடலில் தோன்றிய இனிய அமுதம் போன்ற உணர்வு என் உள்ளத்தே ஊறி அதனால் பிறக்கும் இன்பச் சாற்றினை நான் உண்ணும்படி பலமுறையும் எனது உயிரின் மீது ஆதரவு வைத்து அருள்வாயாக. தம்பியின் பொருட்டு காட்டில் அணைந்தவனே, தந்தையை வலஞ்செய்ததால் கையில் அருளை பெற்ற பழத்தை உடையவனே, அன்பர்களுக்கு வேண்டிய நிலைத்த பொருளாய் உள்ளவனே, ஐந்து கரங்களையும் ஆனை முகத்தையும் கொண்ட பெருமாளே, ஆதரவு வைத்து அருள்வாயாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.